அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு நாம் இந்த சலவாத்தை, இந்த மூன்றே மூன்று வார்த்தைகளை கொண்ட இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல மகத்தான வெகுமதிகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவான், பல நற்பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் அதாவது வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இரவு வேளை நாம் இந்த சலவாத்தை ஓதுவோம். மிகவும் சிறந்த சலவாத், மூன்றே மூன்று வார்த்தைகளை கொண்ட சலவாத், அல்லாஹ்விடமிருந்து பல வெகுமதிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சலவாத், அதே போன்று பல நட்பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி என்ற இந்த சலவாத்தை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறினால் அல்லாஹ் பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். நாம் அதிகமாக சலவாத்துக்களை ஓதுவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.